இந்த Amaran திரைப்படம் தொடர்பாக நாங்க வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு ஊடக சந்திப்பு வச்சிருந்தோம். அந்த ஊடக சந்திப்புல ரொம்ப தெளிவா நாங்க இது Amaran திரைப்படத்தில் காட்டப்படுகின்ற ராணுவ வீரரான முகுந்த் வரதராஜன் சம்பந்தப்பட்டது அல்ல, மாறாக திரைப்படம் சம்பந்தப்பட்டது. ஆகவே இது திரைப்பட இயக்குனருக்கு நாங்கள் கேள்வியை முன்வைக்கிறோம்னு சொல்லி தான் நாங்க வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினோம். அந்த திரைப்படத்தை விமர்சிக்கின்ற விதமாக நாங்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வைத்த கேள்விகளில் ஒண்ணு, உண்மைக்கு மாறான பல செய்திகளை அந்த திரைப்படத்துல வச்சிருக்கிறீங்க. அந்த வகையில முகுந்த் வரதராஜன் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒரு தீவிரவாதியை சுட்டு கொலை செய்வது போல ஒரு காட்சி வச்சிருக்கிறீங்க. இது வந்து ஒப்புதலோடு நடந்ததா அல்லது இப்படி எல்லாம் உண்மையாலுமே செஞ்சதா நீங்க காட்டுறீங்களே, இல்ல அப்படிலாம் வரலாறுல இருக்கா? இப்படி எல்லாம் வந்து காட்டக்கூடாது. ஒரு ராணுவ வீரர் இப்படி வந்து ஒரு ஆயுதமற்ற காயமடைந்த ஒரு எதிரியை சுட்டு கொலை செய்வது என்பது அனுமதிக்கப்படாத ஒன்று. ஆகவே ராணுவம் அதை செய்யாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடு இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு திரைப்படத்துல ஒரு காயம்பட்ட எதிரியை சுட்டுக் கொள்வது போல எதற்காக காட்சியை வைத்தீர்கள் என்று நாங்கள் திரைப்பட இயக்குனரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டோம். ரொம்ப தெளிவான கேள்வி என்னன்னா, முகுந்த் வரதராஜன் வந்து ஒரு சட்டவிரோதமான செயலை செய்வது போல ஒன்னு காமிக்கிறீங்களே, இது எப்படி நடந்தது அப்படின்னு கேக்குறோம். ஏன்னா அது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறான ஒரு விஷயமா போகும். இது வந்து ராணுவ சட்டத்தில் இருக்குது. இது நாங்க சொல்ற கருத்து அல்ல, ராணுவ சட்டம் சொல்லுகின்ற கருத்து, இந்திய சட்டம் சொல்லுகின்ற நடைமுறை, உலக சட்டங்கள் இதைத்தான் சொல்லுது. அப்ப இதையெல்லாம் மீறி ராணுவ சட்டங்கள், இந்திய அளவிலான சட்டங்கள், உலகளாவிய சட்டங்களுக்கெல்லாம் மீறி ஒரு காட்சி வச்சிருக்கீங்களே, இது முகுந்த் வரதராஜனை ஒரு கொச்சைப்படுத்துவதாக இருக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருந்தோம். அதற்கு இதுவரை அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் பதில் சொல்லல. அந்த திரைப்பட இயக்குனர் அந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் சம்பந்தமா அவர் வந்து பதில் பேசியிருக்கணும். ஆனா அதை அவர் பேசல, கடந்து போயிட்டார். ஆனால் இது நடந்ததுக்கு பின்னாடி ஒரு சில நாட்களுக்கு பின்னாடி அந்த இயக்குனர் இது பதிலளிக்காமல் கடந்து போனதுக்கு பின்னாடி பிஜேபியுடைய தலைவர்கள், அவங்களுடைய சார்பு ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, முகுந்த் வரதராஜனை நான் குற்றவாளியாக சொன்னதாக, முகுந்த் வரதராஜன் நாங்க வந்து ஒரு குற்றவாளி நாங்க சொல்லிட்டோம், முகுந்த் வரத முகுந்த் வரதராஜன் நாங்க வந்து ஒரு போர் குற்றவாளின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு திருத்தி அதை திசை திருப்புகின்ற வகையில ஒரு திருத்தலான ஒரு பரப்புரையை வச்சாங்க. நாங்க சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லி முகுந்த் வரதராஜனை அவமானப்படுத்துகின்ற விதமாக ஒரு பரப்புரையை, ஒரு பிரச்சாரத்தை பிஜேபியினுடைய பொறுப்பாளர்கள், மாநில அளவிலான பொறுப்பாளர்கள் திரு நாராயணன் திருப்பதி, அமர் பிரசாத் ரெட்டி, எஸ் ஜே சூர்யா மற்றும் இந்து மக்கள் கட்சியினுடைய அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் அஸ்வத்தாமன் போன்றவர்கள்லாம் வந்து இத முகுந்த் வரதராஜனை கொச்சைப்படுத்தும் விதமாக அவங்க பரப்புறாங்க. நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, நாங்க முகுந்த் வரதராஜனை பத்தி கேட்கவில்லை, நாங்கள் amaran திரைப்பட இயக்குனரை பார்த்த கேட்ட கேள்வியை முகுந்த் வரதராஜனை நோக்கி திருப்பி அவரை அவமானப்படுத்துகின்ற விதமாக செய்தியை பரப்புனது பிஜேபியும் அதனுடைய ஆதரவு ஊடகங்களும் தான். அப்ப இதை பரப்பி இதன் மூலமாக ஒன்று நாங்கள் குற்றவாளிகள் என்று மக்களிடத்துல பொய்யாக சொல்லுவது, அல்லது முகுந்த் குற்ற வரதராஜனை குற்றவாளியாக காட்டுவது, ரெண்டுமே பண்ணிருக்கிறாங்க. இப்ப நாங்க சொல்லாத ஒரு விஷயம், இயக்குனர் பதிலளிக்காத ஒரு விஷயம், ஆகவே அதை பரப்பி இந்த விஷயத்தை மொத்தமா திசை திருப்புற வேலை செஞ்சிருக்கிறாங்க. நான் பிஜேபி தலைவரை பார்த்து கேட்கிறேன், நாங்க தமிழ்ல தான் பேசியிருக்கிறோம், தெளிவாக இயக்குனரை பார்த்து கேட்கிறோம். இது முகுந்த் வரதராஜன் குடும்பத்தை பார்த்தோ ராணுவத்தை பார்த்தோ கேட்ட கேள்வி இல்லை, இது திரைப்பட காட்சியை பார்த்து கேட்கிற கேள்வியை வந்து முகுந்த் வரதராஜன் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு ஒரு திசை திருப்புறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வந்து உண்மையாலுமே நேர்மை என்றால் என்னன்னு தெரியாதா? எப்ப பார்த்தாலும் பொய் தான் தமிழ்நாட்டுல பரப்பிட்டே இருப்பீங்களா? பொய்யை நம்பி மட்டுமே ஒரு கட்சி நடத்துறீங்களா? அது பாரதிய ஜனதா கட்சி என்பதுக்கு பதிலாக பொய் ஜனதா கட்சி என்று போஜாக்கான்னு வேணா வச்சுக்கோங்க, பாஜகன்னு வைக்கிறதுக்கு பதிலாக. எப்ப பொய்யை பரப்புறது மட்டுமே, அதாவது என்னன்னா மாநில தலைவர்களே இது வெக்கமே இல்லாம பரப்புறீங்க, அவர்களுக்கு பொறுப்புணர்வே இல்லையா? பொறுப்புணர்வு இல்லைங்கிறதா இப்ப தெரியுது. நம்ம வந்து ஒரு திரைப்பட இயக்குனரை பார்த்து ஒரு திரைப்படத்தை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புனா அது அந்த ராணுவத்தை நோக்கி இவர் எழுப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை திசை திருப்பி இதனால என்ன சாதிச்சிருவீங்க நீங்க? இதனால பிஜேபி என்ன சாதிச்சிட முடியும்? ராணுவ வீரர்களுக்கு, ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும் என்று இந்த ராணுவ பிரச்சனைகளுக்கான வழக்குகளுக்கான தீர்ப்பாயம் தீர்ப்பு கொடுத்ததுக்கு பின்னாடி உச்ச நீதிமன்றம் வந்து இந்த ராணுவ ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்கு ஓய்வூதியத்தை தடையில்லாமல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னதுக்கு பின்னாடி மோடி சர்க்கார் முன்னூத்தி அறுபது முறை முன்னூத்தி எழுபது முறை அதற்கு மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க. இதை போன வாரம் வந்து நீதிமன்றம் கண்டிச்சிருக்குது. ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள், ராணுவ தேசத்தை பாதுகாக்கின்ற பணியில இருந்த ராணுவ வீரர்களுக்கு பென்ஷன் கொடுக்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதை ஏன் தடுக்கிறீங்கன்னு யாரை பார்த்து கேட்டிருக்காங்க? பிஜேபி அமைச்சரை பார்த்து, பிஜேபியினுடைய அந்த பாதுகாப்பு துறையை பார்த்து நீதிபதிகள் கேட்டிருக்கிறாங்க, உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்குது. அப்ப ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களே இந்த லட்சணத்தை நடத்திட்டு இருக்கிறீங்க, அவனுக்கு நஷ்ட ஈடு தராம, அவனுக்கான முறையான ஓய்வூதியம் தராம அவனை அலக்களித்து முன்னூறு தடவைக்கு மேல மேல்முறையீடு செய்யக்கூடிய பிஜேபி காரங்க ராணுவ வீரரை பத்தி உங்களுக்கு என்ன அக்கறை? ராணுவ வீரரை பத்தி உங்களுக்கு என்ன அக்கறை? ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ வீரனுக்கு முறையா வந்து இது வரைக்கும் ஓய்வூதியம் கொடுக்க முடியல. இதற்கு முன்னாடி அனைத்து ராணுவ வீரர்களுக்கும் ஒரே மாதிரியான ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று நீண்ட காலமாக போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டக்காரர்களை ஒடுக்குனது ஒரே உங்க பிஜேபி கவர்மெண்ட் தான்.
இதே மாதிரியாக கடந்த முறை வாஜ்பாய் ஆட்சி காலத்துல கார்கில் சண்டையில இருந்தவங்களுக்கு சவப்பெட்டி செய்யறதுல ஊழல் பண்ண கட்சி பிஜேபி கட்சி. யாருக்கு? ராணுவ வீரனுக்கு சவப்பெட்டி பண்றதுல ஊழல் பண்ண கட்சி பிஜேபி கட்சி. இப்ப நீங்க வந்து தேசபக்தி பத்தி எவனுக்கு கிளாஸ் எடுக்காதீங்க. உங்க யோகியதை எல்லாருக்கும் தெரியும், உங்க யோகியதை எல்லாருக்கும் தெரியும். அப்ப ராணுவ வீரர்கள் இருக்கக்கூடிய அவர்களுக்கான அனைத்து சலுகைகளையும் பறிக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்ப அக்னி பாத்துன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு ஒரு பதினைந்து ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் ராணுவத்துல வேலை செய்யக்கூடிய வேலை வாய்ப்பை குறைத்து நாலு வருடமா மாத்தினது யாரு? பிஜேபி அரசாங்கம். இந்த அக்னிபாத் திட்டத்துக்கு எதிராக வட இந்தியாவில பெரிய போராட்டம் நடக்குது. பீகார்ல, உத்தரப்பிரதேசத்துல, பஞ்சாப்ல, ஹரியானால போராட்டம் நடக்குது. ராணுவ வீரர்கள் இவ்வளவு கொச்சையாக இழிவாக நடத்தக்கூடிய பிஜேபி காரங்க ராணுவ வீரர் நான் கொச்சப்படுத்தினா பேசுறதா பேசுறது என்பது திட்டமிட்டு ராணுவத்தை கொச்சைப்படுத்துகின்ற வேலை, வேற ஒண்ணுமே கிடையாது. முகுந்த் வரதராஜனை கொச்சைப்படுத்துவது, ராணுவத்தை கொச்சைப்படுத்த எல்லா வாய்ப்பு இருக்கு, எல்லா வாய்ப்பும் பயன்படுத்தி பிஜேபி. இதனால வந்து எங்களுக்கு எந்த இழப்பும் கிடையாது, எங்களுக்கு எந்த நட்டமும் கிடையாது. திட்டமிட்டு பிஜேபி இது போல பர பரப்புரை செய்யறாங்க. பொய்யான தகவலை இந்த மாரிதாஸ் என்கின்ற நபர் வீடியோல தொடர்ச்சியாக பொய் தகவலை மட்டுமே வீடியோ போட்டிருக்காரு. ஏற்கனவே மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் மேல் வழக்கு பதிவு பண்ணியிருந்தோம். இப்ப மறுபடியும் அதே போல ஒரு பொய்யான ஒரு வீடியோவை போட்டிருக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்து நாங்கள் அமைதியாக கடந்து போக மாட்டோம். இப்பொழுது முதல் கட்டமாக காவல்துறை ஆணையாளரிடம், சென்னை ஆணையாளரிடம் நாங்கள் வந்து புகார் மனு கொடுத்திருக்கிறோம். நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை வழக்கு பதிவு பண்ணவில்லை என்றால் இதை நீதிமன்றத்தை நாடி அதன் மூலமாக வழக்குகளை பதிவு செய்வதற்கான முயற்சிகள் நாங்கள் மேற்கொள்வோம். ஆக இந்த விஷயத்தை நாங்கள் இதோட விட போறது இல்லை. இதே மாதிரி அர்ஜுன் சம்பத் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். அந்த வழக்கு பதிவு பண்ண வருவோம். அர்ஜுன் சம்பத் வெளிப்படையாக இங்கே பத்திரிகையாளர்கள், இங்கே மாணவர்கள், செயல்பாட்டாளர்கள் ஆகியோரை கொலை செய்வோம் என்று வெளிப்படையாக பகிரங்கமா ட்விட்டர்ல போட்டிருக்காரு. இன்னும் இருக்குது. அதற்கும் எங்களுக்கான நாங்கள் வந்து வழக்கு பதிவு செய்வதற்கு வருவோம். ஆகவே இவர்களை இதோடு விடப்போவதில்லை. சட்ட விரோதிகளாக, சமூக விரோதிகளாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிராகத்தான் தொடர்ச்சியாக வேலை செய்வோம் அப்படிங்கிற சமயத்துல சொல்லி இந்த நாராயணன் திருப்பதி, இந்த எஸ் ஜே சூர்யா, இந்த அமர் பிரசாத் ரெட்டி, அஸ்வத்தாமன், மாரிதாஸ், அர்ஜுன் சம்பத் போன்ற சமூக விரோதிகள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தமிழ்நாடு மக்களும் உண்மையை புரிந்து கொண்டு இந்த சமூக விரோதிகளை, பிஜேபியினுடைய சமூக விரோத தலைவர்களை நிராகரிக்க வேண்டும் என்பதை சமயத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நேற்றைய தினம் பாஜகவை சேர்ந்த அஸ்வத்தாமன் உங்க மேல ஒரு புகாரை தெரிவிச்சிருந்தாரு. அதுல வந்து நாட்டின் இறைமையாண்மையை கெடுக்கும் வகையிலையும் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துல நீங்க செயல்படுறதா ஒரு குற்றச்சாட்டை அந்த புகார் மனுல தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி சார் நீங்க?
அதாவது நான் நாட்டின் இறையாண்மைக்கு எதிராகவும் பிரிவினை தூண்டுவதுமாக அஸ்வத்தாமன் புகார் கொடுத்திருக்கார். இப்ப நாங்க வந்து அஸ்வத்தாமன் மேல புகார் கொடுத்திருக்கிறோம். இதுல என்னென்ன தவறு செஞ்சாங்கன்னு ஆதாரப்பூர்வமாக இதையெல்லாம் நாங்க வந்து கொடுத்திருக்கிறோம் மொத்தமா. அவர் அஸ்வத்தாமன் ஏதாவது கொடுத்திருக்காரா?
மாதிரி
ஒரு வார்த்தையும் தரல. வெறுமனே இறையாண்மைக்கு எதிராக பிரிவினை இப்படி ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தினா புகார் ஆயிருமா? அதுக்கு ஆதாரம் கொடுக்கணும். நாங்க வந்து இப்ப பதினஞ்சு பக்கத்துல கொடுத்துருக்கிறோம், நீ என்னென்ன தப்பு பண்ணாங்க, எப்படி பொய் செய்தி பரப்புனாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி ஏதாவது இருக்கா அதுல? இல்ல. அப்ப இது வெறுமனே புகார் கொடுக்கறதாக மட்டுமே, அதாவது என்னன்னா அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இந்திய ராணுவத்தை கொச்சப்படுத்தி முகுந்த் வரதராஜனை கொச்சப்படுத்தி முகுந்த் வரதராஜன் ஒரு போர்க்குற்றவாளின்னு எல்லா இடத்தையும் பரப்பியிருக்கிறாங்க. இது நாங்க சொல்லல. முகுந்த் வரதராஜனை காட்டக்கூடிய காட்சி இருக்கிற சினிமால போர்க்குற்றவாளி மாதிரி காட்டுது, இதுக்கான விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்டோம் நாங்க. யார? இயக்குனரை பார்த்து கேட்டோம். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, முகுந்த் வரதராஜனா போர்க்குற்றவாளின்னு எல்லாரும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப முகுந்த் வரதராஜனை யார் கொச்சப்படுத்துறது? பிஜேபி காரங்க தான், அஸ்வத்தாமன் தான். அதனால நாங்க வழக்கு பதிவு பண்ணா அவங்க மேல நடவடிக்கை வருங்கிறது பயந்துட்டு முதல் ஆளா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகார்ல ஏதாவது ஆதாரம் இருக்குதா? ஒண்ணுமே இல்லை. நாங்க ஏதாவது பேசின வாசகங்கள் ஏதாவது இருக்கா? அப்படி எதுவுமே இல்லை. அப்ப இது வெறுமனே நாடகம் நடிக்கிற வேலையை, பொய் சொல்ற வேலையை இந்த பிஜேபி காரங்களுக்கு எந்த வெக்கமும் இல்லாம பொய் சொல்றதை பத்தி கவலையே இல்லை. குடும்பத்துல எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல, குடும்பத்துக்குள்ள இதே மாதிரி பொய் சொல்லிட்டு இருப்பாங்களான்னு தெரியல. வாயை திறந்தாலே பொய் பேசுறதுக்குன்னே ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க. அது பாஜக இல்ல, அது போஜக தான். பொய் சொல்லுகின்ற ஜனதா கட்சி, இது பொய்யர்கள் நிறைந்த ஜனதா கட்சி அது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு தான் நாங்க வந்து இப்ப கொடுத்து, ஏன்னா இது தனிநபரை எம்எல்ஏ இருக்கக்கூடிய பிரச்சனைக்காக மட்டும் வரல. நாளைக்கு இது மாதிரி பொய் தகவலை பரப்புன தமிழ்நாட்டுக்குள்ளார் கலவரம் நடந்ததா யார் பொறுப்பு? கலவரம் நடந்தா யார் பொறுப்பு? அதனாலதான் நான் விரும்புறோம், பிஜேபியை விட்டீங்கன்னா அவன் வந்து பொய் செய்தியா பரப்பி பரப்பி கலவரம் கொண்டு வருவான். இப்படிதான் வட இந்தியா வந்து கலவரம் பண்ணிருக்கிறான். இப்ப கையும் களவுமா மாட்டிருக்கிற பாஜகவோட தலைவர்கள் நாராயண திருப்பதி, எஸ் ஜே சூர்யா, அமர் பிரசாத் ரெட்டி, மாரிதாஸ், அர்ஜுன் சம்பத் எல்லாம் கையும் களவுமா இப்ப மாட்டிருக்கிறாங்க. இப்பயாவது திமுக அரசு இதன் மீது தீவிரமான நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம், எதிர்பார்க்கின்றோம். அதாவது இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க, நாங்க முகுந்த் வரதராஜனை பத்தி தவறா சொன்னதாக பிஜேபி பரப்புறாங்க. ஆனா அப்படி ஒரு குற்றச்சாட்டை முகுந்த் வரதராஜ் குடும்பமோ ராணுவமோ அதிகாரிகளோ பிற அரசு துறைகளோ அப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கல. இது பிஜேபி வந்து முகுந்த் வரதராஜனை கொச்சைப்படுத்துவதற்காக இப்ப நடத்துகின்ற ஒரு பரப்புரை. அதனால வந்து இது தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக தான் இன்னைக்கு வந்து நான் சந்திச்சிருக்கோம். இதற்கு ஒத்துழைத்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் ஆதரவளித்த அனைத்து ஊடகங்களுக்கும் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆ.
சார் கொஞ்சம் ஹைட்டு. ஆ ஓகே.